கோவிட் நைன்டீன் தொற்றுக்கு பின் ஐந்து வருடங்கள் கழித்து சீனாவில் வேகமாக பரவும் புதிய வகை வைரஸ் என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்து வருடங்களுக்கு முன்னர் சீனாவிலிருந்து கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸ் உலகளவிய உலகளாவிய ரீதியில் பரவி லட்சக்கணக்காரின் உயிரை காவு கொண்ட நிலையில் தற்போது அந்நாட்டில் தீவிரமாக பரவி வரும் சுவாச தொகுதியை பாதிக்கும் புதிய வைரஸ் ஒன்று பலரையும் பீதியடைய வைத்திருக்கின்றது. சீனாவில் தற்போது பரவி வரும் H M P V virus ஆனது, அதாவது ஹியூமன் மெத்தனிமோ வைரஸ், சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமான நிலையிலுள்ளவர்கள் ஆகியோரில் ஆகியோரில் குளிர்காலத்தில் பல்வேறுபட்ட கடுமையான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளையும் நுரையீரல் தொற்றுக்களையும் தோற்றுவிக்கும் அபாயமிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வைரஸால் பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட வயதுடைய சிறுவர்கள் தீவிர பாதிப்புகளை எதிர்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. நோய் தொற்று ஏற்பட்ட பின் நோய் அறிகுறிகள் வெளிப்பட மூன்று முதல் ஐந்து நாட்கள் ஆகலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி வைரஸ் தொற்றின் போதும் இருமல், சுவாச குழாய் அடைபடுதல், மூக்கிலிருந்து நீர் வடிதல், மயக்கம் மற்றும் காய்ச்சல் போன்ற வழமையான காய்ச்சலுக்கான நோய் அறிகுறிகள் தோன்றுவது வழமையாக உள்ளதாக மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வைரஸ் நோய் எதிர்ப்பு மருந்துக்கு தாக்குப்பிடிக்கக்கூடியது என்பதால் மேற்படி வைரஸ் தொற்றை தடுக்க மக்கள் கண்மூடித்தனமான நோய் தடுப்பு மருந்துகளை பயன்படுத்த வேண்டாம் என ஷங்காய் மருத்துவமனையைச் சேர்ந்த முக்கிய சுவாச நிபுணர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எனவே நோய் எதிர்ப்பு சக்தியினால் தாக்கு நோய் சக்திக்கு மருந்துக்கு தாக்குப்பிடிக்கக்கூடிய வைரஸ் என்பதால் மக்கள் தேவையற்ற முறைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று வைத்திய நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த வைரசுக்கு இதுவரை நோய் தடுப்பு மருந்து எதுவும் இல்லை என கூறப்படுகிறது. இந்த H M P H M P V வைரஸானது பரா மிக்சரை விடவும் வைரஸ் குடும்பத்தை சேர்ந்த சுவாச தொகுதியை தாக்கும் வைரஸ் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இது முதன் முதலாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் கண்டறியப்பட்டது. இது சுவாச தொற்றுகளுக்கு பொதுவான ஒரு காரணியாக வந்திருக்கிறது. இந்த வைரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சீனா, நெதர்லாந்து, பிரித்தானியா, பின்லாந்து, அதே போல ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா என பல நாடுகளில் அவதானிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்நிலையில் இந்தியா உள்ளடங்கலான நாடுகள் இந்த வைரஸின் தீவிரத்தன்மை குறித்து மிகுந்த எச்சரிக்கையோடு அவதானித்து வருவதாக இந்திய தேசிய நோய் கட்டுப்பாடு நிலையம் தெரிவிக்கிறது. கைகளை குறைந்தது இருபது செகண்ட்களுக்கு நீர் மற்றும் சவகாரத்தை பயன்படுத்தி கழுவுதல், தொற்றுக்குள்ளான தனிநபர்களுடான தொடுகைகளையும் சன நெருக்கடி மிக்க இடங்களில் நடமாடுவதையும் தவிர்த்தல், தும்மும் போது வாயையும் மூக்கையும் மூடுதல், முகக்கவசம் அணிதல், முத்தமிடுவதை தவிர்த்தல், சுகயினமுற்றவர்கள் பயன்படுத்தும் பொருட்களை தொடாதிருத்தல், சுகயினமுற்ற காலங்களில் வீடுகளில் தங்கியிருத்தல் என்பவற்றின் மூலம் மேற்படி தொற்றிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் என்பதாக நிபுணர்கள் இப்போது எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக இப்போது இலங்கை சுகாதார அமைச்சும் விசேடமான கவனம் செலுத்தியிருப்பதாக இன்று தினம் பத்திரிகையினுடைய செய்திகள் வந்திருப்பதை காணலாம். இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகை தலைப்பிடுகிறது, virus outbreak in China, health ministry mulls step for extra vigilance என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையும் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். சீனாவில் பரவி வரும் வைரஸ் குறித்து கவனம் செலுத்துகிறோம், வீண் அச்சம் வேண்டாம் என்கிறது சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு என்பதாக இன்றைய தினம் அது தொடர்பான செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சீனாவில் பரவி வரும் H M P V virus தொற்று குறித்து சுகாதாரத்துறை கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவு தெரிவித்திருக்கிறது. மேற்படி புதிய வகை வைரஸ் தொற்று பரவல் குறித்தும் நேற்று வெள்ளிக்கிழமை சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவு விடுத்த விசேட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வைரஸ் தொற்று குறித்து தற்போது சுகாதார அமைச்சினுடைய தொற்றுநோய் பிரிவுக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பில் உரிய பகுப்பாய்வுகளை மேற்கொண்டதன் பின்னர் பொதுமக்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வெளியிட தயாராக இருக்கின்றோம். ஆகையால் பொதுமக்கள் வீண் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தொற்றுநோய் பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் நைன்டீன் தொற்று ஏற்பட்டதன் பின்னர் சுமார் ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சீனாவின் பல பகுதிகளில் புதிய வகை வைரஸ் இனம் பரவி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மனித மெட்டபீமோ மெட்டனியூமோ வைரஸ் என குறித்த வைரஸ் தொற்று சீனா ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்க அடுத்து இந்த விடயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வைரஸ் தொற்றோடு மேலும் பல வைரஸ் தொற்றுகளும் அப்பகுதிகளில் பரவி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியாகி வெளியிட்டதோடு அவை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே சீனாவில் பரவி வந்த கோவிட் நைன்டீன் வைரஸ் தொற்றுக்கு உலகம் முழுவதும் பல நாடுகள் மோகெடுக்க வேண்டிய நிலைமை உருவானது. தற்போது சீனாவில் பரவி வரும் H M P V virus தொற்று தொற்றுக்கு ஆளானவர்களில் ஏற்கனவே கோவிட் தொற்றுக்கு ஆளான நபர்களும் உள்ளடங்குவதாக அந்நாட்டு வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்தோடு இந்நாட்களில் இன்ஃபுளுவென்சா ஏ, அதே போல மைக் கோபிலாஸ்மா நிமோனியா மற்றும் கோவிட் நைன்டீன் தொற்றுக்குள்ளும் தொற்றாளர்களும் வைத்தியசாலையில் நிரம்பி வழிவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. என வெகு வெகுவாக பரவி வரும் வைரஸ் தொற்று காரணமாக சீனாவில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. எவ்வாறெனினும் அந்நாட்டு அரசாங்கம் இதுவரை உத்தியோகபூர்வமாக எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பது முக்கியமான செய்தி. சீன அரசாங்கம் இதுவரை இந்த வைரஸ் தொடர்பாகவோ ஏனைய வைரஸ் பரவல் தொடர்பாகவோ தொற்றுக்குள்ளானவர்களுடைய வீதம் தொடர்பாகவோ உள்ளிட்ட எந்த தகவலையும் சீன அரசாங்கம் இதுவரை வெளியிடவில்லை. ஆனால் உலகம் முழுவதும் இப்போது இந்த விடயம் வைரஸை விட வேகமாக பரவிய நிலையில் இப்போது இந்தியா உள்ளிட்ட நாடுகளும் கவனம் எடுத்திருக்கிறார்கள். இலங்கையிலும் இது தொடர்பான விடயங்களை தொற்றுநோய் ஆய்வு பிரிவு விசேட கவனம் எடுத்திருக்கிறது. எனவே மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. எனவே தொடர்பான விடயங்களை விரைவாக ஆராய்ந்து உங்களுக்கு அறிய தருவோம் என்பதாகத்தான் அந்த செய்தியும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.